கம்மியான விலையில், அதுவும் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுக்குள்ளே வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Bharani Real Estate subscribe and follow பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போகிற லோ பட்ஜெட் வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 3 சென்ட் டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுக்குள்ளே அமைஞ்ச 2 BHK வீடுங்க. வடக்கு வாசல் வீடுங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெகமம்ங்க. நெகமத்திலிருந்து வெறும் 1 கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நல்லா மெயினான ஏரியாவில் அமைஞ்ச வீடுங்க. அதாவது ரோடு பேஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸிங்லேயே கார்னர் பேஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா ரோடு வருதுங்க. இந்த வீட்டுக்கு ரைட் சைடும் பார்த்தீங்கன்னா ரோடு வருதுங்க. ஸோ நல்ல கார்னர் பேஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோடுங்க. ஜூம் பண்ணி காமிக்கிட்டு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா தார் ரோடுங்க. மெயின் ரோடு, பஸ் போகிற ரோடுங்க அது. ஸோ நல்லா மெயினான இடத்துலையே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுக்கு பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ சேஃப்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கேட் கொடுத்துருக்காங்க. கார் போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு கேட் கொடுத்துருக்குறாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட்டிக்கோ, ஒரு பெரிய ஒரு கார் நிறுத்துகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா போர்ட்டிக்கோ இருக்குங்க. வாசலும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஒரு வாசல் தாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு ஹால் வந்துடுதுங்க. தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா தனியாக தண்ணி தொட்டி கட்டியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா போர்வெல் தனியாக இருக்குங்க. டாய்லெட், பாத்ரூம் ஃபெசிலிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு இருக்குங்க. இந்த வீட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்க்கிங் டைல்ஸும் ஒட்டியிருக்காங்க. கீழே ஃப்ளோர் டைல்ஸும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒட்டியிருக்காங்க. ஸோ நீங்கள் வாங்கி வாடகைக்கு வரக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான வீடுங்க. சப்போஸ் நீங்களே வந்து குடி இருக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான ஏரியாங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 3 சென்ட் டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுக்குள்ளே அமைஞ்ச வீடுங்க. ஸோ இந்த வீட்டோட இடத்தோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா 20 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்துச்சுன்னா Bharani Real Estate contact பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.